கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்தவர்கள் மேக்கப் இதெல்லாம் போடலாமா, மேக்கப் போடலாமா அப்படிங்கிறது தான். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம பார்த்தது என்னென்னா வந்துட்டு, கிறிஸ்தவர்கள் நகை போடலாமா, தலையை அலங்கரிப்பது, அப்புறம் உயர்ந்த வஸ்திரங்கள் தரிப்பதை பற்றி பார்த்தோம். எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு வேதத்தில் சொல்லியிருக்கிறதோ. அப்போ இதில் வந்துட்டு நம்ம விட்டு போன ஒரு காரியம் வந்துட்டு இந்த மேக்கப் தான். மேக்கப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, கண்மை, eyelash, lipstick, nail polish, artificial nails இதெல்லாம் வைக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வேதத்தின்படி கரெக்டாக அப்படின்றத நம்ம இன்னைக்கு அலசி ஆராய்ஞ்சு பார்ப்போம். இந்த கல்ச்சர் எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து யேசபேல் இடத்துலேருந்து வரக்கூடிய ஒரு ஆவிதான். இந்த மேக்கப் போடக்கூடிய பழக்கம் வந்து யேசபேலின் ஆவி. இதை குறித்து நம்ம 2 ராஜாக்கள் 9ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தில் வந்துட்டு வாசிக்கிறோம், பார்க்கோம். யெகூ இஸ்ரவேலுக்கு வந்தான். அதை யேசபேல் கேட்டபோது தன் கண்களுக்கு மையிட்டு தன் தலையை சிங்காரித்து கொண்டு ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தாள். இங்கே வந்துட்டு இங்கே யெகூன்றவன் வரான். யெகூ யாருன்னு பார்த்தீங்கன்னா, தேவனால் வந்துட்டு ஆகாபுடைய வம்சத்துக்கு நியாய தீர்ப்பு செய்யக்கூடிய ஒரு நபராக தேவன் அவனை அபிஷேகித்தார். அவன் வந்து இங்கே யேசபேல் மேலே நியாய தீர்ப்பு செய்ய வரும்போது அவளுக்கு எவ்வளோ அகந்தை இருந்தால் இவ்வளோ மூஞ்ச பெயிண்ட் அடிச்சிருக்கா. அதாவது இங்கிலீஷில் பெயிண்டட் ஹர் ஃபேஸ் அப்படின்னு வரும். பெயிண்ட் அடிச்சுட்டு தலையை சிங்காரித்து கொண்டு அப்படின்னு சொல்லப்படுது. அவ்வளோ மேக்கப் பண்ணிவிட்டு அவனை பார்க்க வரா. அப்போது என்ன பண்ணுறாரு, அங்கே அவளை காத்து கொண்டிருந்த ஒரு சில அன்னகர்களை வைத்து யெகூ வந்து அவளை கீழே தள்ளி விட சொல்கிறான். கீழே தள்ளி விட்டு யேசபேலும் இறந்து போகிறான். அப்போது இங்கே வந்துட்டு இந்த மேக்கப் போடுகிறது என்பது யேசபேலின் ஆவி. இன்றைக்கு குடும்பங்களில் குழந்தைங்கள்லேருந்து, பிறந்த குழந்தையிலேருந்து எல்லாருக்கும் மேக்கப் போட்டு விட்றாங்க. அது வந்து நம்ம செய்யக்கூடிய ஒரு மகா பாவமாக தான் இருக்கிறது. வேதத்தில் இந்த யேசபேலின் ஆவியை குறித்து என்ன சொல்லப்படுகிறது என்று பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 20 முதல் 23ஆம் வசனங்களில் அதை பற்றி நம்ம பார்க்கிறோம். குறிப்பாக இப்போ 20ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். ஆகிலும் உன் பேரில் எனக்கு குறை உண்டு, என்னவென்றால் தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்லுகிற யேசபேல் என்னும் ஸ்திரீயானவள் என்னுடைய ஊழியக்காரர் வேசித்தனம் பண்ணவும் விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிக்கவும் அவர்களுக்கு போதித்து அவர்களை வஞ்சிக்கும்படி நீ அவளுக்கு இடம் கொடுக்கிறாய். அதாவது யேசபேலின் ஆவிக்கு நீ இடம் கொடுக்கிறாய் அப்படின்னு சொல்றாரு ஆண்டவர். அப்போ இந்த யேசபேலின் ஆவி என்ன பண்ணுதுன்னா, மேக்கப் போடுறது மட்டும் இல்லை, தன்னைத்தானே தேவனுடைய தீர்க்கதரிசி என்று சொல்லிக் கொள்கிறாள். அதுதான் யேசபேலினுடைய ஒரு ஆவி, முதலாவது காரியம். ரெண்டாவது, என்னுடைய ஊழியக்காரர்களை வேசித்தனம் பண்ணவும் விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிக்கவும் அவர்களுக்கு போதிக்கிறாள், அவர்களை வஞ்சிக்கும்படிக்கு நீ அவளுக்கு இடம் கொடுக்கிறாய் அப்படின்னு ஆண்டவர் வந்து அந்த சபைக்கு வந்து சொல்கிறாரு. அப்போது இந்த யேசபேலின் ஆவி வந்துட்டு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு தான் ஆண்டவர் சொல்கிறாரு. யேசபேலின் ஆவிக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது.
சரி, இந்த யேசபேல் என்பது யார் அப்படின்னு பார்த்தா, முதலாவதாக யார் இந்த யேசபேல்? 1 ராஜாக்கள் 16ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தில் சீதோனியாரின் ராஜாவாகிய எத்பகாலின் குமாரத்தி தான் யேசபேல். அவள் வந்து முதல்ல ஒரு யூத ஸ்திரீ கிடையாது. இந்த ஸ்திரீயை என்ன பண்றாரு, இந்த ஆகாப் என்ற ராஜா தான் விவாகம் பண்ணுகிறார். அப்போ யேசபேலின் ஆவி வந்துட்டு தேவனுடைய ஆவி இல்லை, தேவ ஜனங்களுடைய ஆவி கிடையாது, அது அந்நிய ஆவி. அப்புறம் யேசபேலின் கிரியைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலையும் 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, யேசபேலினுடைய ஆவி என்ன பண்ணுதுன்னா, தேவனுடைய ஊழியக்காரர்களை கொல்லுறாங்க. தீர்க்கதரிசிகளை கொன்று போடக்கூடியதுதான், தேவனுடைய தீர்க்கதரிசிகளை கொன்று போடக்கூடியது யேசபேலின் ஆவி. முதலாவது கிரியை. இரண்டாம் கிரியை என்ன பார்த்தீங்கன்னா, பொய் சாட்சி சொல்லுவது. அதாவது 1 ராஜாக்கள் 21ஆம் அதிகாரத்தில் நம்ம அந்த சம்பவத்தை படிக்கிறோம். என்ன பண்ணுறாங்கன்னா, நாபோத் என்ற ஒரு மனிதன் இருக்கிறான். அவன் வந்துட்டு தன்னுடைய திராட்சை தோட்டம் வந்து ஆகாபுடைய அரண்மனைக்கு பக்கத்தில் இருக்குது. அப்போ அந்த ஆகாப் ராஜா என்ன பண்ணுறான், தினந்தோறும் போயிட்டு நாபோத்துக்கிட்ட கேட்குறான், இந்த திராட்சை தோட்டத்தை நீ எனக்கு கொடுத்துரு, இதை விட அதிகமான நல்ல ஒரு திராட்சை தோட்டத்தை உனக்கு தரேன், இதை வந்து உன்னுடைய தோட்டத்தை நான் எனக்கு மூலிகை தோட்டமாக போகிறேன் அப்படின்னு கேட்குறான். இல்லை அதுக்கு ஏற்ற பணத்தை உனக்கு தந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போது இந்த நாபோத் என்ன பண்ணுறாரு, என்னுடைய முன்னோர்கள் எனக்கு கொடுத்ததை நான் உனக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமாக தன்னுடைய இடத்த ராஜாக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கான். அப்போது இந்த ஆகாபினுடைய மனைவியாகிய இந்த யேசபேல் என்ன செய்கிறா, பேலியாளின் மக்களாகிய 2 பொய் சாட்சிகளை சொல்லி நாபோத் வந்துட்டு ராஜாவையும் தேவனையும் ராஜாவையும் தூஷித்தான்னு சொல்லி அவன் ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து அவனை கல்லடித்து கொல்லும்படி செய்கிறாள். இது வந்து அப்பாவிகளை மட்டுமல்ல, தேவனுடைய ஊழியக்காரர்களையும் அப்பாவிகளையும் கொல்லக்கூடிய ஒரு ஆவியும், பொய் சாட்சி ஏவி விடக்கூடிய ஒரு ஆவியுமாக இருக்கிறது தான் யேசபேலின் ஆவி. இந்த சம்பவத்தை குறித்து நம்ம 1 ராஜாக்கள் 21ஆம் அதிகாரம் 5 முதல் 10ஆம் வசனங்களில் வாசிக்கும் போது இந்த மாதிரி நடக்கிறது நம்மளுக்கு தெரிகிறது. அப்போ இப்போ நாபோத்து பண்ணது சரியா தவறா? அவன் ராஜா கேட்கும் போது அவன் திராட்சை தோட்டத்தை கொடுத்துருக்கலாமே அப்படின்னு நிறைய பேர் நினைப்போம். அப்போது என்ன ஆகுதுன்னா, நாபோத் வந்து ராஜாக்கு கீழ்ப்படியல அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். ஆனால் அது வந்து அவன் தன்னுடைய முன்னோர்கள் கொடுத்த ஒரு சுதந்திரமாக அவன் பார்த்தான். நம்மளுடைய சுதந்திரமாகிய பரலோகத்தை நாம் விட்டுவிடக்கூடாது. என்னவென்றால், ஆகாப் சொல்லக்கூடிய காரியம் என்னன்னா, நாபோத்துடைய திராட்சை தோட்டத்தை அவன் மூலிகை தோட்டமாக வைக்க போறேன்னு சொல்கிறான். முதலாவது காரியம். இரண்டாம் காரியம் என்னன்னா, இதை காட்டிலும் உனக்கு அதிகமான ஒரு நல்ல தோட்டத்தை உனக்கு தரேன் அப்படின்னு சொல்கிறான். மூன்றாவது அவன் என்ன சொல்கிறான்னா, அது உனக்கு அப்படி இதை காட்டிலும் நல்ல இது வேணாம்னா இதுக்கு ஏற்ற பணத்தை உனக்கு தரேன் அப்படின்னு சொல்கிறான் ஆகாப் நாபோத்து கிட்ட. அப்போ நாபோத் வந்து அப்படி இருந்தாலும் கொடுக்க மாட்டேங்கிறான். இப்போ நாபோத்து பண்ணது சரியா தவறா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பவுலப்போஸ்தலன் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் என்ன சொல்றாருன்னா, ஆகையால் சகோதரரே, நீங்கள் நிலை கொண்டு வார்த்தையினாலாவது நிருபத்தினாலாவது நாங்கள் உங்களுக்கு உபதேசித்த முறைமைகளை கை கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இதில் வந்து இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா செகண்ட் தெசலோனியன்ஸ் 2:15 பார்த்தீங்கன்னா, therefore brethren stand fast and hold the traditions which ye have been taught whether by word or our epistle அப்படின்னு சொல்கிறாரு. நாங்கள் உங்களுக்கு கற்பித்த பாரம்பரியம் அப்படின்னு சொல்கிறாரு பவுல் அப்போஸ்தலன். அப்போ இந்த பாரம்பரியம்னா என்னது? நம்ம முன்னோர் கொடுத்த திராட்சை தோட்டம். திராட்சை தோட்டம் வந்துட்டு பொதுவாக தேவ சபை என்று சொல்வார்கள். திராட்சை ரசம் வந்துட்டு பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷத்தை குறிக்கும். ஏனென்றால் திராட்சை ரசம் என்பது நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் வந்துட்டு நம்ம பார்க்கும்போது அவங்க பரிசுத்தாவி பெற்று அந்நிய பாஷை பேசும்பொழுது இவர்கள் குடித்திருக்கிறார்கள்னு ஒரு சிலர் சொல்லி கிண்டல் பண்ணுறாங்க. ஸோ திராட்சை ரசத்தினால் வெறி கொண்டவர்களைப் போல இருக்காங்கன்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்போ திராட்சை தோட்டம் என்பது வந்து பரிசுத்த ஆவினால் உருவாக்கப்பட்ட தேவ சபை. அப்போ இங்கே ஆகாப் என்ன சொல்கிறான்னா, இந்த திராட்சை தோட்டத்தை ஏன்ட்ட கொடு, அதை என்ன பண்ண போறான்னா தனக்கான ஒரு மூலிகை தோட்டமாக மாற்ற போறானா. அப்போ மூலிகை தோட்டம் என்னன்னா, வேதத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் வந்து ஆதியாகமத்தில் படைக்கும் போது மூலிகைகளை வந்து மருந்துக்கு பர்பஸுக்காக தான் படைச்சிருக்காரு. அப்போ தேவனுடைய சபையை வந்துட்டு நீ எடுத்துட்டு லிட்ரலாக இன்னைக்கு சொல்ல போனால், நீ சபை இருக்க இடத்துல வந்து சபை எனக்கு விற்று போடு, நான் அதில் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் அங்கே நடந்திருக்குது. அப்போ இதுக்கு வந்து அவன் எதிர்க்கிறான். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு மூலிகை தோட்டமாக்க போகிறேன்னு சொல்கிறான். அப்போ தேவனுடைய இதை உலக பிரகாரமான காரியத்துக்கு மாற்ற போகிறேன், தேவனுடைய சபையை, அதாவது நீங்கள் தான் தேவனுடைய ஆலயம் என்ற வசனம் இருக்கிறது, உங்களுடைய வாழ்க்கையை வந்துட்டு உலக பிரகாரமான வாழ்க்கையாக மாற்ற போகிறேன் அப்படின்னு முதலாவது பாயிண்ட் சொல்கிறான். அப்போ அதுக்கு ஒத்துக்கலை. இரண்டாவது காரியம் என்ன சொல்கிறான்னா, இதை காட்டிலும் ஒரு நல்ல ஒரு ஸ்தானத்தை உனக்கு தரேன் அப்படின்றான். அதாவது உன்னுடைய தோட்டத்திற்கு பதிலாக வேற நல்ல வீடு தரேன் அப்படின்றான். இன்றைக்கு நிறைய பேர் பிசாசனுடைய வலையில சிக்குவதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சபையை விட்டு வெளியே போகிறாங்க. என்னென்னு கேட்டால் வீடு கிடைக்குது, நல்ல சம்பளம் கிடைக்குது, நல்ல வண்டி கிடைக்குது அப்படின்றதுக்காக போகிறாங்க. ஆனால் இங்கே நாபோத் என்ன பண்ணுறான்னா, அதில் அது கூட எனக்கு வேணாங்கிறான். மூன்றாவது காரியமாக என்ன சொல்கிறான்னா, இதற்கு ஏற்ற பணத்தை உனக்கு தரேன் அப்படிங்கிறான். இன்றைக்கி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறது போல மந்தையை தப்ப விடாத ஓநாய்கள் பிசாசின் இடத்தில் பணத்தை வாங்கி கொண்டு சத்தியத்தை மறைத்து அவர்களை வழி விலகி போக செய்கிறார்கள். ஆனால் இந்த விஷயத்துக்கும் வந்து நாபோத்து அசையலை. அப்போ இப்படிப்பட்ட உண்மையான ஊழியக்காரர்களை யேசபேலின் ஆவி அடிக்கிறது. அப்போ இந்த ஆவி, யேசபேலின் ஆவி வந்துட்டு யார் மூலமா அடிக்குதுன்னா, தன்னுடைய புருஷனாகிய ஆகாப் மூலமா. டைரக்டா சண்டை போடல. இங்க நல்லா கவனிச்சிங்கன்னா டைரக்டா சண்டை போடல. இப்போ உங்களுக்குமே நம்மளுக்குமே ஒரு கிறிஸ்தவர்களாக இருக்கும் பொழுது டைரக்டா பிரச்சனை வராது. நம்மளுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்ம மேனேஜரோ இல்லை டீம் ஹெட்டோ இந்த மாதிரி ஆளுங்கள்ட்ட இருந்தால் பிரச்சனையை உருவாக்குவாங்க. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை இது நிமித்தம் நம்ம விட்டுவிடக்கூடாது.
நாபோத்தை போல என்னுடைய திராட்சை தோட்டத்தை நான் உனக்கு மூலிகை தோட்டத்துக்கும் கொடுக்க மாட்டேன், இதை விட நல்ல இடத்துக்கும் கொடுக்க மாட்டேன், நீ கொடுக்குற பணத்துக்காகவும் நான் உனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி தைரியமாக இருக்கணும். அதாவது நம்ம வந்து அதுக்கு சாக வேண்டிய நிலைமை வந்தாலும் நாபோத்தை போல தைரியமாக இருக்க வேண்டும். எபிரேயருக்கு எழுதுகிற நிருபர் ஒருத்தர் சொல்லக்கூடிய வசனம் பாருங்க. எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் நம்ம என்ன படிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, பாவத்துக்கு விரோதமாய் போராடுகிறதில் ரத்தம் சிந்தப்படத்தக்கதாக நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லையே அப்படின்னு எபிரேயர்களை பார்த்து கேட்கிறாரு. அதாவது பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறாரு. அப்போ பாவத்துக்கு எதிராக ரத்தம் சிந்தக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் நாம் எதிர்த்து நிற்க வேண்டும். இதுக்கு எல்லாம் இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த யேசபேலின் ஆவினால தான் வருது. அப்போ அதை ரத்தம் சிந்தினாலும் எப்படி நாபோத்தை வந்து கல்லால் அடித்து ரத்தம் சிந்தி அவனுடைய ரத்தத்தை நாய் நக்குனதோ தெருவில், ஆண்டவர் வந்து யேசபேலுக்கு அதே போல ஒரு நியாய தீர்ப்பு கொடுக்குறாரு. அப்போ எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் இந்த பரிசுத்தாவினால் கட்டப்பட்ட இந்த திருச்சபையை நான் விட்டு விட மாட்டேன், பரிசுத்தாவியை விட்டு விட மாட்டேன் அப்படின்ற ஒரு தீர்மானம் நம்மளுக்கு இருக்க வேண்டும். சரி, இப்பொழுது இப்படிப்பட்ட இந்த யேசபேலின் ஆவிக்கு தேவன் கொடுத்த நியாய தீர்ப்பு என்னவென்று பார்ப்போம். ஆண்டவர் வந்து முதலாவதாக ஒரு தீர்க்க தரிசனம் சொல்றாரு. என்னன்னா, 1 ராஜாக்கள் 21:23 வந்துட்டு யேசபேலையும் குறித்து கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, நாய்கள் யேசபேலை இஸ்ரவேலின் மதில் அருகே தின்னும் அப்படின்னு ஒரு நியாய தீர்ப்பு ஆண்டவர் கொடுக்குறாரு. அப்போ தொடர்ந்து பார்த்தோம்னா 2 ராஜாக்கள்ல 9ஆம் அதிகாரத்துல ஆண்டவர் வந்து யெகூ மூலமாகவே இந்த நியாய தீர்ப்பை அங்கே நிறைவேற்றுறாரு. 2ஆம் ராஜாக்கள் 9ஆம் அதிகாரம் 30 முதல் 37ஆம் வசனம் வரைக்கும் பார்க்குறோம். அவன் வந்து யெகூ வந்து நியாய தீர்ப்பு ஆகாபனுடைய வீட்டார் மேல் நியாய தீர்ப்பு செய்ய வந்து நிற்கிறான். அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த அகந்தை பிடித்த இந்த யேசபேல் என்ற ஸ்திரீ என்ன பண்றா, தன் கண்களுக்கு மையிட்டு தன் தலையை சிங்காரித்து கொண்டு ஜன்னல் வழியா எட்டி பார்க்குறா. அப்போ இப்போ கொலை பண்ண வரான்னு தெரியுது. அப்போ கூட பாருங்க, மூஞ்சில மேக்கப் அடிச்சுட்டு மயிரை தலையை வந்து சிங்காரித்து கொண்டு ஜன்னல் வழியா எட்டி பார்க்குறாளாம். அப்போது யெகூ வந்து அங்கே இருக்க அவள் கூட யேசபேல் கூட இருக்கக்கூடிய அன்னகர்களை பார்த்து, என் பட்சத்தில் இருக்கிறவன் யார் என்று கேட்டதற்கு 2-3 பிரதானிகள் அவனை எட்டி பார்த்தார்கள். அதாவது அங்கே கூட இருக்கக்கூடிய 2-3 அந்த பிரதானிகள் வந்து அவனை ஜன்னல் வெளியே எட்டி பார்க்கிறார்கள். அப்போ அவன் என்ன சொல்றான் யெகூ பார்த்தீங்கன்னா, அவளை கீழே தள்ளுங்கள் என்றான். அப்படியே அவளை கீழே தள்ளினதினால் அவளுடைய ரத்தம் சுவரிலும் குதிரைகளிலும் தெரித்தது. அவன் அவளை மிதித்து கொண்டு உள்ளே போய் புசித்து குடித்த பின்பு, நீங்கள் போய் சபிக்கப்பட்ட அந்த ஸ்திரீயை பார்த்து அவளை அடக்கம் பண்ணுங்கள், அவள் ஒரு ராஜகுமாரத்தி என்றான். அவர்கள் அவளை அடக்கம் பண்ண போகிற போது அவளுடைய தலையோட்டையும் கால்களையும் உள்ளங்கைகளையும் அல்லாமல் வேறு ஒன்றையும் காணவில்லை. ஆகையால் அவர்கள் திரும்பி வந்து அவனுக்கு அறிவித்தார்கள். அப்பொழுது அவன், இது கர்த்தர் திஸ்பியனாகிய எலியா என்னும் தம்முடைய ஊழியக்காரனை கொண்டு சொன்ன வார்த்தை.
இஸ்ரவேலின் நிலத்திலே நாய்கள் யேசபேலின் மாம்சத்தை தின்னும் என்றும் இன்னது யேசபேல் என்று சொல்லக்கூடாதபடிக்கு யேசபேலின் பிரேதம் இஸ்ரவேலின் நிலத்தின் வயல்வெளியின் மேல் போடும் எருவை போலும் ஆகும் என்று சொன்னாரே என்றான். அப்போ யேசபேலுக்கு வரக்கூடிய நியாய தீர்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதே போல் தூக்கி தள்ளி விட்றாங்க, ஜன்னல் வழியே தள்ளி விட்றாங்க. அவளுடைய மண்டையோடு அப்புறம் அவருடைய உள்ளங்கைகளை தவிர்த்து அவளுடைய சில எலும்புகளை தவிர்த்து வேறு எந்த பாகமும் இல்லை. நாய் தன் அவளுடைய ரத்தத்தை நக்கும் என்று அவர் தீர்க்க தரிசனம் சொன்னது போலவே அதே போல் நடந்தது. இது குறித்து நம்ம 1 ராஜாக்கள் 21ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் நல்லா தெளிவாக பார்க்கலாம். அதே போல் வெளிப்படுத்தின விசேஷத்துலேயும் வந்துட்டு அந்த தியத்திரா சபைக்கு வந்து ஆண்டவர் சொல்லும்போது வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 20 முதல் 23ஆம் வசனங்களில் நம்ம வாசிக்கும் போது என்ன பார்க்குறோன்னா, அவள் என்ன பண்ணுறான்னா தேவ ஊழியர்களை வழிவிலகி போக செய்து வேசித்தனத்துக்குள்ளும் விக்கிரக ஆராதனைக்கும் விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்ட படையல்களை புசிக்கவும் செய்கிறாள். அப்புறம் அவர்களை வஞ்சிக்கிறாள். அதாவது செட்யூசர் அப்படின்றாங்க. அப்போ அவள் வஞ்சிக்கக்கூடிய ஒரு ஸ்திரீயாகவும் இருக்கிறாள். அப்போது அவளுக்கு ஆண்டவர் வந்து அவள் மேலேயும் எடுத்த உடனே நியாய தீர்ப்பு செய்யலை. ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, அவள் மனம் திரும்பும்படியாய் அவளுக்கு தவணை கொடுத்தேன், தன் வேசி மார்க்கத்தை விட்டு மனம் திரும்ப அவளுக்கு விருப்பம் இல்லை. அப்போ இன்னைக்கு நிறைய பேருக்கு அந்த மாதிரி தான் ஆண்டவர் கொடுக்குறாரு. தங்களுடைய தவறான வழிகளை விட்டு மனம் திரும்ப வழி நேரம் கொடுக்குறாரு, தவணை கொடுக்குறாரு. ஆனால் அவர்களுக்கு மனம் திரும்ப விருப்பம் இல்லை. அப்போ ஆண்டவர் அடுத்தது சொல்றாரு பாருங்க, இதோ நான் அவளை கட்டில் கிடையாக்கி அவளுடன் விபச்சாரம் செய்தவர்கள் தங்களுடைய கிரியைகளை விட்டு மனம் திரும்பாவிட்டால் அவர்களையும் மிகுந்த உபத்திரவத்துக்குள்ளே தள்ளி அவளுடைய பிள்ளைகளையும் கொல்லவே கொல்லுவேன். அப்பொழுது நானே உள்ளந்திரியங்களையும் இருதயங்களையும் ஆராய்ந்து அறிகிறவர் என்று எல்லா சபைகளும் அறிந்து கொள்ளும். அன்றியும் உங்களில் ஒவ்வொருவனுக்கும் உங்கள் கிரியைகளின்படியே பலன் அளிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவர் இவங்க பண்றக்கூடிய சாபம், இந்த யேசபேலின் ஆவி உடையவர்கள் பண்ணக்கூடிய சாபம் வந்துட்டு அவங்க பிள்ளைகளையும் தொடரோன்றாரு ஆண்டவர். அவர்களையும் கொல்லவே கொல்லுவேன் அப்படிங்கிறாரு. அப்போ இந்த யேசபேலின் ஆவியாகிய இந்த முகத்தை கண்மையிட்டு முகத்தை பெயிண்ட் அடிக்கிற இந்த மேக்கப் போடுற பாவத்தை விட்டு நாம் மனம் திரும்ப வேண்டும். மனம் திரும்பிட்டு நீங்கள் ரட்சிக்கப்படும் போதே மாம்சத்துக்கு செத்தீர்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்போ ஞானஸ்நானம் எடுக்கும் பொழுது இதுக்கு முன்னாடி நீங்கள் இதெல்லாம் பயன்படுத்தியிருந்தாலும் ஞானஸ்நானம் எடுக்கும்போது அது வந்து ஒரு அடக்க ஆராதனையாக தான் நடக்குது. நம்ம இதை பற்றி ஏற்கனவே பேசியிருக்கோம். அப்போது அடக்கம் செய்யும் பொழுது யாருக்கும் மூஞ்சில மேக்கப் போட்டு தலையை ஸ்டைலாக பின்னிலாம் செய்ய மாட்டாங்க. அது இறந்ததுக்கு பிற்பாடாக அது பேரை உங்களை பேரை கூட சொல்லி கூப்பிட மாட்டாங்க, பாடின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஞானஸ்நானம் எடுத்தவர்கள் இன்னும் வந்துட்டு தலைமயிரை ஸ்டைலாக பின்னிட்டு நகை போட்டுட்டு மேக்கப்லாம் போட்டுட்டு நெயில் பாலிஷ் போட்டு லிப்ஸ்டிக்லாம் அடிச்சுட்டு, ஏன் இதை வந்து வெறும் விசுவாசிங்களுக்கு மட்டும் சொல்லலை, இன்றைக்கு இருக்கக்கூடிய ஊழியக்கார ஸ்திரீகளே அநேகர் இந்த மாதிரி இருக்காங்க. யேசபேலின் ஆவியை உடையவர்களாகவே இருக்கிறார்கள். இதை விட்டு அவர்களும் விசுவாசிகளுக்கே ஆண்டவர் இவ்வளோ சொல்ல முடியுது. ஒரு ஊழியக்காரங்கள் ஊழியம் செய்கிறோம், தேவனுடைய ஊழியத்தை செய்யக்கூடிய ஸ்திரீகளாக இருந்தாலும் அவர்கள் இந்த ஆவியை விட்டு வெளியே வர வேண்டும். கர்த்தருக்கு பயந்து கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போமாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.